பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
அந்த ஜூன் 30ல இருந்து ஜூலை 3ஆம் தேதி வரைக்கும் தமிழகம், புதுவை, காரைக்கால்ல வந்து மிதமான மழை, லேசான மழை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதமிக்க காற்று அங்கேயே வெப்பத்தை லேசாகி மேலெழுந்து கடலோரம் வரும்போது கடலோர மாவட்டங்களில் கிழக்கு திசை காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு இன்னும் பாத்தீங்கன்னா கர்நாடகாவோட குடகு மாவட்டங்கள் வழியாகவும், கேரளாவோட வயநாடு வழியாகவும், கர்நாடகாவோட தெற்கு கர்நாடக பகுதிகள் மைசூரு மற்றும் பெங்களூர் வழியாகவும், தமிழ்நாட்டோட கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் வழியாகவும் கூடுதலான காற்று நுழைய இருக்கிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தோட வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், தமிழ்நாட்டுக்கு நீர் பயன் தரக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் வயநாடு, குடகு, மைசூரு, மேட்டூருக்கும் காவிரி அணைகளுக்கும் இடைப்பட்ட, அதாவது கிருஷ்ணராஜசாகர் கபினிக்கும் இடைப்பட்ட அந்த காவிரி அணைகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் கூட இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
Okay sir. இப்போ வந்து இந்த டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல அந்த மழையுடைய அளவு என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வடக்கு டெல்டாவோட நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. தென்மேற்கு பருவமழை காலத்துல ஈரப்பதமான காற்று மேற்கு திசையிலிருந்து வரும் நாள்ல குளிர்ச்சியான சீதோஷ நிலை இருக்கும். ஈரப்பதத்தோட அளவு குறையும் பொழுது வெப்பம் மிகுந்து காணப்படுமே தவிர கொஞ்சம் ஈரப்பதமான காற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். அதாவது முன்பெல்லாம் ஒரு 15% ஈரப்பதத்துக்கெல்லாம் போயிடுச்சு, ரொம்ப கம்மியான ஈரப்பதத்தில் இருந்துச்சு சில நாட்கள்லாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இருக்காங்க. chennai மற்றும் புறநகர் பகுதிகள்லயுமே வந்து மழைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய weather அப்டேட் என்ன சார்?
கண்டிப்பாக தற்பொழுது வங்கக்கடலோட ஆந்திர மற்றும் ஒடிசா கடலோரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிக்கு வளிமண்டலத்துல மேல வங்கக்கடலோட ஆந்திர கரையோரத்தை ஒட்டி வளிமண்டலத்துல நிலவக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று கேரளா, கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கர்நாடகாவின் தெற்கு கர்நாடகா பகுதிகள் வழியாக தமிழ்நாட்டின் அனைத்து உள் மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலோரம் நோக்கி chennai உட்பட கன்னியாகுமரி உட்பட வடகடலோரம் முதல் தென்கடலோரம் வரைக்கும் ஊடாக வங்கக்கடல் நோக்கி கிழக்கு திசை நோக்கி மேற்கு காற்று வலுவாக பயணிக்கிறது. இந்த தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில கர்நாடகாவில கன மிக கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. குறிப்பாக கடலோர கர்நாடகாவில நேற்றைக்கு 30 சென்டிமீட்டர் வரைக்கும் உடுப்பில பெய்திருக்கிறது.
அதே போல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாகிய பாகமண்டலம், அதாவது குடகு மாவட்டத்துல 21 சென்டிமீட்டர் வரைக்கும் நேற்று மழை பொழிந்திருக்கிறது. கேரளாவுல 15 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டத்துல நேற்றைக்கு 20 சென்டிமீட்டர் வால்பாறையில் இருந்தாலும் இன்றைக்கு 13 சென்டிமீட்டர் பதிவாகி இருக்கிறது. இது காலை 8:30 மணியுடன் முடிவடைந்த 24 மணி நேரம். அதற்கு பிறகு இன்றைக்கு காலையிலிருந்து மழைப்பொழிவு அதிகரித்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், ஆந்திர பிரதேச கரையோரத்துக்கு அப்பால் நீடித்துக் கொண்டிருந்தது காலையில. ஆந்திர பிரதேச கரையை நெருங்கும் பொழுது, அதாவது காலையில தென் மாவட்டங்கள் வழியாக அதிகப்படியான தென்மேற்கு பருவக்காற்று நுழைந்தது. காலைக்கு பிறகு மதியம் இந்த நேரத்துல எல்லாம் கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட பகுதிகள் வழியாக தற்பொழுது அந்த தென்மேற்கு பருவக்காற்று கூடுதலாக நுழைந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா கர்நாடகாவோட குடகு மாவட்டங்கள் வழியாகவும், கேரளாவோட வயநாடு வழியாகவும், கர்நாடகாவோட தெற்கு கர்நாடக பகுதிகள் மைசூரு மற்றும் பெங்களூர் வழியாகவும், தமிழ்நாட்டோட கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் வழியாகவும் கூடுதலான காற்று நுழைய இருக்கிறது. ஆக இது வந்து தொடர்ந்து கொண்டிருக்காது, மிக வேகமாக நடைபெற்று நிகழக்கூடிய ஒரு வானிலை அமைப்புன்னு தான் சொல்லலாம். இந்த காற்று சுழற்சியானது ஆந்திர ஒடிசா கடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து ஒடிசா, ஆந்திரா ஒடிசா தரைக்கு மேல் பகுதியில உள்ளே நுழைந்து விடும். பிறகு அது அப்படியே வட மாநிலங்கள் நோக்கி, அதாவது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், டெல்லி, ராஜஸ்தான், அப்படியே பஞ்சாப் அதன் ஒட்டியுள்ள பகுதிகள் வரைக்கும் நகர்ந்து அப்படியே பாகிஸ்தான் பகுதிக்கு பருவமழையை, பாகிஸ்தான் வரைக்கும் பருவமழையை தொடக்குவதற்காக அந்த நிகழ்வானது வட மாநிலங்கள் வழியாக பாகிஸ்தான் நோக்கி நகரப்போகிறது. இதனால நேற்றைக்கு கன்னியாகுமரி, தேனி மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதி வழியாக வலுவாக நுழைந்த காற்று இன்னைக்கு கோயம்புத்தூர், நீலகிரி வழியாக நுழைந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இன்றைக்கு மதியம் கூட பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. கோயம்புத்தூர் மாநகரத்துல, கோயம்புத்தூர் மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகள், திருப்பூர் மாவட்ட பகுதிகளிலையும், அதாவது காற்று பகுதி எனப்படக்கூடிய அந்த பாலக்காட்டு கணவாய் வழியாக வரக்கூடிய காற்று பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. நீலகிரி மாவட்டத்துல இன்றைக்கு கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கு மாலை, இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை கனமழை பொழிவு.
கனமழை பெய்யுமா சார்?
நேற்றைக்கு 20 சென்டிமீட்டர் வால்பாறையில் இருந்தது சின்ன கல்லாறுல. நேற்றைக்கு முன்தினம் அது நேற்றைக்கு 13 சென்டிமீட்டர் அதிகபட்சமாக பதிவாகி இருக்கிறது நீலகிரி மாவட்டம். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 15ல இருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும் நீலகிரி மாவட்டத்துல இந்த மிக கனமழை பொழிவை எதிர்பார்க்கலாம். ஆனால் நாளை காலைக்கு பிறகு இந்த நிகழ்வானது வட இந்திய நிலப்பகுதிகள் நோக்கி நகரத் தொடங்கும் என்பதனால தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கக்கூடிய காற்று முழுமையாக கர்நாடகா வழியாக பயணிக்க தொடங்கிடும். அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் மைசூர் வழியாக தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் வங்கக்கடல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று நாளை மங்களூரு மற்றும் உடுப்பி, அப்படியே கார்வார், கோவா வழியாக பயணித்து தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வழியாக பயணிக்க தொடங்கிடும்.
ஆகவே சற்று வடக்கு திசை நோக்கி நகரும் என்பதனால இந்த மாற்றம் ஏற்படும் என்பதனால வரக்கூடிய ஒரு 12 மணி நேரத்திற்கு கேரளா ஒட்டியிருக்கூடிய தமிழ்நாட்டின் நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் வால்பாறை பகுதிகள், அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்தோட வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், தமிழ்நாட்டுக்கு நீர் பயன் தரக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், வயநாடு, குடகு, மைசூரு, மேட்டூருக்கும் காவிரி அணைகளுக்கும் இடைப்பட்ட, அதாவது கிருஷ்ணராஜசாகர் கபினிக்கும் இடைப்பட்ட அந்த காவிரி அணைகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் கூட இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதற்கு பிறகு இந்த நிகழ்வு விலகி செல்கிற காரணத்தினால தென்மேற்கு பருவக்காற்று tamilnadu ஊடாக நுழைவது, அதாவது ஈரப்பதமிக்க காற்று நுழைவது குறையும் என்பதனால தமிழ்நாட்டில கொஞ்சம் வெயில் கூடுதலாகும். நாளையிலிருந்து வெயில் கொஞ்சம் கூடுதலாகும். கூடுதலானாலும் மழைப்பொழிவு வெப்பசலன மழைப்பொழிவு, அதாவது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 நாட்களுக்கு பிறகு chennai, முன்பெல்லாம் chennai புதுச்சேரி பகுதிகள்லாம் ஒரு கனமழை பொழிவு கொடுத்திருக்கோம். இரவு வந்து விட்டாலே மழைப்பொழிவு வந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கையான ஒரு வானிலை இருந்து கொண்டிருந்தது. கடந்த 2 நாட்களாக தூறல், சாரல், ஒரு இதமான ஒரு குளிர்ச்சியான சீதோஷ நிலை, அப்பப்போ கடுமையான ஒரு மேகம் திரண்ட ஒரு வானிலை, இதை தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. இது காரணம் கேரளாவுல வலுவான மழைப்பொழிவு, கர்நாடகாவுல பொழிந்து கொண்டிருக்கிற வலுவான மழைப்பொழிவு காரணமா இந்த வானிலை. இப்ப இந்த நிகழ்வு உள்நோக்கி நகர்கிற காரணத்தினால மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று ஈரத்தன்மை குறைந்து, அதாவது 100% இருக்கக்கூடிய அந்த ஈரம் என்பது ஒரு 50% கொஞ்சம் குறைந்துவிடும் என்பதனால இந்த குளிர்ச்சியான சீதோஷ நிலை என்பது இல்லாமல் கொஞ்சம் வெயில் அதிகரித்து மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அந்த குறைந்த ஈரப்பதமும் வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து வங்கக்கடலோரம் வந்து இடிமழை பொழிவை வரக்கூடிய நாட்கள்ல கொடுக்க இருக்கிறது. அது இன்றைக்கு நாளைக்கு ஒரு வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு தூரல், சாரல் இந்த மாதிரி தான் நனைக்கும் மழை. அதுலயும் குறிப்பாக இன்றைக்கு கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் பெரம்பலூர், அந்த அதுக்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு மட்டும் மழை இருக்கிறது. ஒரு சாரல் மழைப்பொழிவாக, லேசான மிதமான மழைப்பொழிவாக இன்றைக்கு. நாளைக்கு இதை விட கொஞ்சம் குறைந்த பரப்பில் இருந்தாலும் 30ஆம் தேதியிலிருந்து இந்த நிகழ்வு விலகி போகிற காரணத்தினால வெயில் கொஞ்சம் மதியத்துல கூடுதலாக இருக்கும். மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதம் மிக்க குறைந்த ஈரப்பதம் அதுவும் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வங்கக்கடலோரம் வந்து, வங்கக்கடலோரம் மட்டும் இல்ல, உள் மாவட்டங்கள்ல வரும்பொழுதே கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று உள் மாவட்டங்கள்ல சந்திப்பை ஏற்படுத்தி, பிறகு படிப்படியாக மேற்கு திசை காற்று கடலோரம் வரைக்கும் வந்து கிழக்கு திசை காற்று கடலோரம் வரைக்கும் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு ஜூலை முதல் வாரத்துல ஒரு நல்ல மழைப்பொழிவு, chennai க்கு மீண்டும் ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கான சாதகம். chennai மட்டுமல்ல, அனைத்து மாவட்டங்களுக்குமே இப்போ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மற்றும் நீர்பிடிப்பு பகுதிகளில் மட்டும்தான் மழை பெறுது. பிற பகுதிகளில் கொஞ்சம் மழை கொஞ்சம் சாரலாக இருந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 5ஆம் தேதி வரைக்குமாவது ஒரு 4-5 நாட்களுக்கு மீண்டும் ஒரு பரவலான தமிழ்நாட்டில், குறிப்பாக chennai உள்ளிட்ட புதுச்சேரி உட்பட வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்ல பெரும்பாலான பகுதிகளில் டெல்டா உட்பட எல்லா மாவட்டங்களும் எடுத்துட்டாலும் வடக்கே கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது. ஏன்னா பரப்பில் விரிந்து பறந்திருக்கிற காரணத்தினால கொஞ்சம் வெப்பம் இருந்திருக்கும். நீராவி வந்து கொஞ்சம் அதிகமா வெப்பத்தை லேசாக்கி கடலோரம் வரைக்கும் வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவே வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு நேரத்துல ஒதுக்கி ஒதுக்கி கனமழையாகவும் லேசான மழையாகவும் ஒதுக்கி இருந்தால் அடுத்தடுத்த நாட்களில் கொடுக்கும் அளவிற்கு ஒரு 5 நாட்களுக்கு மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம்.
Okay sir. அதான் இந்த ஜூன் 30ல இருந்து ஜூலை 3ஆம் தேதி வரைக்கும் தமிழகம், புதுவை, காரைக்கால்ல வந்து மிதமான மழை, லேசான மழை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா ஏதாவது பகுதிகள்ல?
அதாவது மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அந்த ஈரப்பதம் மிக்க காற்று அங்கேயே வெப்பத்தை லேசாகி மேலிருந்து கடலோரம் வரும்போது கடலோர மாவட்டங்களில் கிழக்கு திசை காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதன் ஒட்டி இருக்கக்கூடிய அண்டை மாநிலங்கள் ஆந்திர பிரதேச, கர்நாடகா, இந்த பகுதியில மழைப்பொழிவு இருக்கிறது. கனமழை பொழிவுனா குறைந்த நேரத்தில் கூடுதல் மழைப்பொழிவு. பாத்தீங்கன்னா தெளிவான வானமாக இருக்கும். மழை வந்து வருவது போலவே ஒரு அறிகுறி தெரியாது. வியர்வை அதிகமா இருக்கும். மதிய நேரத்தில் எல்லாம் வானம் தெளிவாக இருக்கும். மாலை வந்து விட்டால் திடீரென்று மேற்கு திசையிலிருந்து இப்ப chennai க்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்ட பகுதியில் இருந்தோம், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதியில் இருந்தோம், அப்படியே காஞ்சிபுரம் மாவட்டம் வழியாக chennai க்கு திடீரென்று மேற்கு திசையிலிருந்து மேகம் வந்து மழைப்பொழிவு கொடுப்பதற்கான சாதகம். கனமழை பொழிவு கூட கொடுக்கலாம். அதாவது ஒரு அரை மணி நேரம் மழையாக இருந்தாலும் ஒரு மணி நேரம் மழையாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஒரு 4-5 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட ஒரு கனமழை பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சில இடங்கள்ல ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்கள்ல கனமழை பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கு. இதுல வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்ல ஒரு கனமழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய 5ஆம் தேதி வரைக்குமே வாய்ப்பு இருக்கு. 5ஆம் தேதி வரைக்கும், 30ல இருந்து 5ஆம் தேதி வரைக்கும். ஒரு நாள் 30, ஒரு சில இடங்கள்ல 30ஆம் தேதி பெய்யும், ஒரு சில இடங்கள்ல 1ஆம் தேதி பெய்யும். 5ஆம் தேதிக்குள்ள ஓரிரு நாள் எல்லா இடங்களுக்கும் பெய்வதற்கு வாய்ப்பு.
Okay sir. இப்போ வந்து இந்த டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல அந்த மழையுடைய அளவு என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வடக்கு டெல்டாவோட நல்ல மழை பொழிவை கொடுத்தது. அதாவது கும்பகோணம், நீடாமங்கலம், மயிலாடுதுறை, திருவாரூர், அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகள், கடலூர் மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளில் நல்ல மழை பொழிவை கொடுத்தது. தெற்கு டெல்டாவுல எப்படி இருந்துச்சுன்னா தெற்கு காற்றோட வேகம் அதிகமாக இருந்ததுனால கடலோரம் வந்த மழையை வடக்கு நோக்கி தள்ளி chennai வரைக்கும் கொண்டு போயிடுச்சு. அதனால தெற்கு டெல்டாவுல மழை இல்லை. ஆனா இப்போ கடந்த 2 நாட்களாக மத்திய டெல்டாவுல சாரல் மழை பொழிவு கொடுத்தது. மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி பகுதிகளில் சாரல் மழை பொழிவை கடந்த 2 நாட்களாக கொடுத்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளோட சாரல் மழை பொழிவை கொடுத்தது. 2 நாட்களுக்கு சாரல் மழை பொழிவுக்கு தான் வாய்ப்பு பெருசாக இல்லை. ஆனா வந்து மேகமெல்லாம் கடுமையாக திரளும். துளி துளியாக கேரளாவில் பெய்கிற மழை அப்படியே தப்பி வரக்கூடிய அந்த மேகத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் துளி துளி நீர் துளிகள் விழலாமே தவிர பெரிய மழை இன்றைக்கு நாளைக்கு வாய்ப்பில்லை. ஒரு சில இடங்கள்ல நனைக்கும் மழை பொழிப்பு வாய்ப்பு இருக்கு தவிர அதுக்கு மேல பெருசா இன்றைக்கு நாளைக்கு வாய்ப்பு இல்லை. 30ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு ஒரு சில இடங்கள்ல கனமழையாக இருக்கும். அதாவது கனமழைனா ரொம்ப பெருசா இருக்காது. நம்ம உடைய இதுல பாத்தீங்கன்னா ஒரு 3, 4, 5 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரியா இருக்காது. ஒரு இடத்துல 5 சென்டிமீட்டர் பெய்யும், ஒரு இடத்துல 1 சென்டிமீட்டர் பெய்யும், ஒரு இடத்துல நனைத்து விட்டு போகும் மில்லிமீட்டர் அளவுல, ஒரு இடத்துல ஒதுக்கி விட்டு போகும், அடுத்த நாள் அது பெய்யும். அதனால டெல்டா மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது குமரியை விட நெல்லைக்கு கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு, நெல்லையை விட தூத்துக்குடிக்கு கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. அப்படியே தெற்கிலிருந்து வடக்கே பறந்து விரிந்து இருக்கக்கூடிய அந்த பரப்பு விரிந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் பகுதிகளில் கொஞ்சம் வடக்கு அதிகமா இருக்கும். அப்பதான் வெப்பம் அதிகமாக இருக்கும், வெப்பத்தால் காற்று அதிகமா லேசாகும். உதாரணத்திற்கு கன்னியாகுமரியில வெப்பத்தால் லேசாகிறது, அது பெரும்போலதான் மழை பொழிவை கொடுக்கும். செங்கோட்டையில லேசானிச்சுன்னா அது தூத்துக்குடியில வந்து கொடுக்கும். ஆனா கோயம்புத்தூர்ல லேசானிச்சுன்னா டெல்டாவுக்கு வந்து கொடுக்கும். மைசூர்ல லேசானிச்சுன்னா அது வந்து chennai க்கு வந்து கொடுக்கும். இதே போலதான் அதாவது பரப்பில் விரிந்திருக்கிற வடகடலோர வட உள் மாவட்டங்கள்ல நல்ல மழை பொழிவையும், டெல்டாவிற்கு அதை விட கொஞ்சம் குறைவாகவும், தெற்கு டெல்டாவிற்கு தெற்குடைய தென் தமிழ்நாட்டு பகுதிகளில் அதை விட கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும். குறிப்பாக இந்த மழை மறைக்கக்கூடிய பகுதி, அதாவது நீலகிரி மாவட்டம் மழை மறைக்கக்கூடிய அந்த பகுதிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய மாவட்டம் வந்து ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல், இந்த தருமபுரி, திருச்சி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, அந்த அதாவது ஆத்தூர் பகுதி, அதே போல அதை விட திருச்சி அந்த முசிறிக்கு வடக்கே, திருச்சி மாநகரத்துக்கு வடக்கே உள்ள பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு நன்றாக இருக்கிறது. அதே போல மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது கொடைக்கானல் மழை மறைக்கக்கூடிய பகுதியோட கிழக்கு பகுதி, அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றோட ஈரப்பதத்தை குறைத்து வெப்பத்தை மிகுதியாக்கக்கூடிய, அதாவது கொஞ்சம் புழுக்கம் அதிகமாகக்கூடிய, மேற்கு காற்று குறைவாக நுழையக்கூடிய பகுதி, அதாவது மதுரை மாவட்டத்தில் வடக்கு பகுதி மேலூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சிவகங்கை மாவட்டத்தோட சிவகங்கை பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தோட இந்த பொன்னமராவதி பகுதி, இந்த மாவட்டங்கள் எல்லாம் இந்த பகுதிகள் எல்லாம் வரக்கூடிய 5லிருந்து 30லிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டுல பெரும்பாலான பகுதிகளில் இந்த கடந்த சில நாட்களாக இல்லாத மழை வரக்கூடிய 30லிருந்து 5ஆம் தேதி வரை எதிர்பார்க்கலாம். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும், ஒதுக்கி இருக்கக்கூடியதுல அடுத்தடுத்த நாட்கள் பெய்யும், அப்படித்தான் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் அந்த நேரத்துல மழை இருக்கும். கேரளாவுல பெய்யும், கேரளாவிலையும் வெப்பம் உயரப்போகிறது. ஏன்னா காற்று வந்து இப்ப கேரளா வழியாக tamilnadu வழியாக போவது, கேரளாக்குள்ள நுழையாமலே லட்சத்தீவு வழியாக கோவா வழியாக வடக்கு நோக்கி போகிற காரணத்தினால கேரளாவிலையும் வெப்பம் கொஞ்சம் உயரும். கேரளாவில் வெப்பத்தை லேசானது கோயம்புத்தூருக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். அதே போல உடுமலைப்பேட்டைக்கும் வெப்பச்சலன மழை பொழிவும், பழனி, திண்டுக்கல், கரூர், அதே போல ஈரோடு மாவட்ட பகுதிகளுக்கும் வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். அதாவது தமிழ்நாட்டுல எல்லா பகுதிகளுக்குமே கொடுக்கும். இந்த காற்று பகுதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த நெகமம் பகுதிக்கும் அதே போல கயத்தாறு பகுதிக்கும் கொஞ்சம் குறைவான மழைப்பொழிவு, ஒதுக்குதல் அதிகமாக இருக்கும். அந்த பகுதி தான். பிற இடங்கள்ல நல்ல மழை 30க்கு மேல் எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை இன்றும் நாளையும் மட்டுமே இந்த கேரள பகுதிகளில் தீவிரமாக இருக்கும். மீண்டும்னா அது ஜூலை 15 தேதிக்கு மேலதான் மீண்டும் தீவிரமாகும்.
சார், இப்போ வந்து இந்த மழை வந்து குறைந்து வெப்பம் பழையபடி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கா சார்?
வெப்பம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா தென்மேற்கு பருவமழை காலம் தொடங்கிவிட்டது. தென்மேற்கு பருவமழை காலத்துல ஈரப்பதமான காற்று மேற்கு திசையிலிருந்து வரும் நாள்ல குளிர்ச்சியான சீதோஷ நிலை இருக்கும். ஈரப்பதத்தோட அளவு குறையும் பொழுது வெப்பம் மிகுந்து காணப்படுமே தவிர கொஞ்சம் ஈரப்பதமான காற்று இருந்து கொண்டுதான் இருக்கும். அதாவது முன்பெல்லாம் ஒரு 15% ஈரப்பதத்துக்கெல்லாம் போயிடுச்சு. ரொம்ப கம்மியான ஈரப்பதத்தில் இருந்துச்சு சில நாட்கள்லாம். 40% 50%லாம் போனுச்சுன்னா ஓரளவிற்கு தாங்கக்கூடிய உடல் வெப்பத்தைக்கு சமமான வெப்பம் இருக்குதுன்னா ஓரளவுக்கு இந்த அனல் காற்றுக்கெல்லாம் வழி இல்லை, கொஞ்சம் வெப்பம் மிகுந்திருப்பது போல் தெரியும். அதாவது கடுமையான ஒரு குளிர்ச்சியான சீதோஷங்களை அனுபவித்து விட்டு திடீர்னு ஒரு வெயில் அடிச்சாலே அதுவே ஒரு கோடை போல தெரியும். அந்த மாதிரி இருக்குமே தவிர கோடையாக மீண்டும் ஒருப்பம் மாறாது. தென்மேற்கு பருவமழை காலம் முடியும் நேரத்துல கொஞ்சம் உயர்ந்த வெப்பநிலை இருக்கும். அதாவது தென்மேற்கு பருவக்காற்று ஈரப்பதமான காற்று tamilnadu ஊடாக நுழைய சாதகம் இல்லாத நேரத்துல வெப்பம் மிகுந்திருப்பது போல் இருக்குமே தவிர கோடை போல் இருக்காது. வெப்பம் கொஞ்சம் மிகுந்திருப்பது போல் தெரியும், அவ்வளவுதான். அது மாலை இரவுல வெப்பசலன மழைக்கு சாதகமாக அமையும்.
இப்ப வந்து நீலகிரியில பாத்தீங்கன்னா கனமழை காரணமா பள்ளி கல்லூரிகளுக்குலாம் விடுமுறை விட்டுட்டாங்க. அங்க வந்து அந்த மழையோட அளவு வந்து கனமழையா இருக்கு. அது இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது நீலகிரி மாவட்டத்துல நேற்றைக்கு நேற்று முன்தினம்லாம் மிக கனமழை பொழிவு பொழிந்து கொண்டிருந்தது. இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாளை அதிகாலையும் தொடரும். ஆகையினால இன்று இரவு நாளை அதிகாலை மழைப்பொழிவு தொடரும் என்பதனால நாளையும் பள்ளி கல்லூரிக்கு நீலகிரி மாவட்டம், அதாவது மேற்கு பகுதி கூடலூர் பந்தலூர் பகுதிகளுக்கு நேற்றும் விடுமுறை விட்டிருந்தார்கள், இன்றைக்கும் விடுமுறை விட்டிருக்கிறார்கள். அதே போல வால்பாறை பகுதிகளிலையும் மழை தொடரும். அதாவது மழைன்னா இன்று இரவு நாளை அதிகாலை வரையும் தான் தொடரப்போகிறது. நாளை பகல்ல இருக்காது. விடுமுறை விட்ட பிறகு மழை விலகலாம். நாளை விடுமுறை விட்ட பிறகு மழை விலகலாம். ஆனால் இன்று இரவு இந்த நேரத்திலிருந்து இன்று இரவு நேரம் நாளை அதிகாலைன்னா மழை இருக்குது. நாளை பகல்ல கொஞ்சம் தீவிரம் குறைந்துடும். அதுக்கப்புறம் மழையோட தீவிரம் பெரிதாக இருக்காது. கொஞ்சம் வெயில் கூடி மாலை இரவு இடிமழை பொழிவாக 30ஆம் தேதியிலிருந்து மாறிவிடும்.
சார், இந்த ஜூலை மாசத்துல வந்து பயப்படக்கூடிய அளவுக்கான மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு ஏதாவது பகுதிகள்ல?
தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வலுவான நிகழ்வு எதுவுமே கடற்பகுதிகளில் ஏற்படவில்லை. எல்லாமே வளிமண்டல சுழற்சியா தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஜூலை மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் பருவமழையானது பாகிஸ்தான் பகுதியை நோக்கி முன்னெடுத்து செல்லக்கூடிய அந்த காற்று அமைப்பு தான் தென்படுகிறதே தவிர ஜூலை 15க்கு பிறகுதான் காற்றெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கலைந்து திசை மாறி வங்கக்கடல் அரபிக்கடல் பகுதிகள் ஏதாவது நிகழ்வு உருவாவதற்கு சாதகம் இருக்கு. அப்படி இருந்தாலும் கேரளா கர்நாடகா பகுதிக்கு உடனடியாக ஒரு பெரிய அளவில், அதாவது தென்மேற்கு பருவமழை காலம் என்றாலே அது தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவுக்கு தான் பருவமழையை கொடுக்குமே தவிர தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். tamilnadu தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டுல தென்மேற்கு பருவமழை தீவிரம் இல்லாத பொழுது இடிமழை பொழிவை கொடுக்கும். அதுதான் இப்போ வரப்போகிறது. அதே போல இடிமழை பொழிவு மாலை இரவு நேரங்களில் கொடுக்குமே தவிர பெரிய அளவிலே நாள் முழுவதும் கொட்டித்திருக்கக்கூடிய ஒரு இயல்பு வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடிய பாதிக்கும் மழைப்பொழிவு எதுவுமே ஜூலை மாதத்துல இல்லை.
ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்துல ஏதாவது நிகழ்வு உருவானால் அது கேரளா கர்நாடகாவிற்கு தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் கொடுக்குமே தவிர அது வந்து அணைகளுக்கு நம்மளுக்கு தேவையான அணைகளை நிரப்ப வேண்டிய மழை இன்னும் நிறைய தேவைப்படுகிறது. அது கர்நாடகாவிற்கு தான் சில நேரங்கள்ல பாதிப்பை கொடுத்தாலும் அது அணைகள் அவர்களுக்கே தண்ணீர் தேவை இருக்கிற காரணத்தினால மழையும் தேவை, பாதிப்பு இருந்தாலும் அதை எதிர்கொள்ள வேண்டிய கட்டத்துல நம்ம கர்நாடக மாநிலமும் இருக்கிறது தவிர தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிலே கேரளாவிற்கு சரி உடனடியாக மழை வாய்ப்பு பாதிப்பு மழைப்பொழிவோ அல்லது இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழைப்பொழிவு எதுவுமே இப்பொழுதைக்கு எதுவுமே இல்லை. அதாவது இனிமேல் ஆகஸ்ட் இருந்தா தான் ஜூலை இறுதிக்கு மேல் ஏதாவது ஒரு நிகழ்வு அளவாக உருவாக இருக்கும் செப்டம்பர்ல எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் தமிழ்நாட்டிற்கு வடகிழக்கு பருவமழை தான் உருவான மழைப்பொழிவே தவிர தென்மேற்கு பருவமழை என்பது கேரளா மற்றும் கர்நாடகா பகுதிகளுக்கு மட்டுமே.
Okay sir. நிறைய தகவல்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி மேடம், நன்றி.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.